வணக்கம், ஆஹ் நான் உங்கள் கரண் பிரான்ஸ்லேருந்து. இன்றைக்கு பார்ப்போம்னு சொன்னால், பிரான்ஸில் வந்து பஸ் லைசன்ஸ் எடுக்கிறேன்னு சொன்னால் என்னென்ன தேவை, எப்படி எடுக்கிறது, அதை பற்றி பார்ப்போம். ஆஹ் முதல்ல பார்த்தீங்கன்னு சொன்னால், பஸ் லைசன்ஸ் எடுக்கிறேன்னு சொன்னால் நீங்கள் பிரான்ஸில் உள்ள பிரான்ஸில் வந்து உங்களுக்கு விசா இருக்கணும், ஏதோ ஒரு விசா இருக்கணும், வேலை செய்கிற விசா. அது இருக்குமா இருந்தால் அதுக்கு பிறகு வந்து நீங்கள் உங்களோட கார் லைசன்ஸ் முக்கியம். அந்த கார் லைசன்ஸ் இருந்தால் தான் பஸ் லைசன்ஸ் எடுக்கலாம் இங்கே. அப்போ உங்களோட கார் லைசன்ஸ் இருக்குமா இருந்தால் ஓரளவு ஃப்ரெஞ்சு உங்களுக்கு ஓரளவு கதைக்க, வாசிக்க, எழுத ஓரளவு தெரிஞ்சு கொண்டீங்கன்னு சொன்னால் நீங்கள் இந்த பஸ் லைசன்ஸுக்கு முயற்சி செய்யலாம். சரியா? முயற்சி செய்யலாம். அதுக்கு வந்து வயசு ஒரு தடை இல்லை, வயசு ஒரு தடை இல்லை. அதுக்கு காரணம் நான் சொல்கிறேன்னு சொன்னால், நான் வந்து பஸ் லைசன்ஸ் எடுக்க என்னோட என்னோட வயசு ஐம்பத்தி ரெண்டு. இப்போ ஆறு வருஷம் முடிஞ்சு ஏழாவது வருஷமாக நான் இந்த பஸ் ஓடிக்கொண்டிருக்கிறேன். ஆஹ் அதுவும் இல்லாமல் வந்து ஆஹ் முந்தி வந்து பஸ் ஓடுறதுக்கு வந்து சிட்டிசன்ஷிப் தேவை, அதாவது நேஷனாலிட்டி ஃபோன்ஸே தேவை. இப்போ அது தேவையில்லை. இப்போ அது நீங்கள் சாதாரணமாக வேலை செய்கிற விசா ஒன்று வச்சுருந்தா, அது இமிக்ரேஷனாக இருக்கலாம், ரிபூஜியாக இருக்கலாம், அதாவது அகதிகள் விசாவாக இருக்கலாம், இமிக்ரேஷனாக இருக்கலாம், எந்த விசாவாக இருந்தாலும் வேலை செய்கிற விசா இருந்துச்சுன்னு சொன்னால் நீங்கள் இதுக்கு முயற்சி செய்யலாம். ஆனால் வந்து முக்கியமாக வந்து ஓரளவு மொழி தெரிஞ்சிருக்கணும். நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், நிறைய பேர் வந்து நீங்கள் வெளிநாடுகள்லேருந்தெல்லாம் கேட்குறீங்க, அப்போ இந்தியாவில் இலங்கையிலேருந்தெல்லாம் கேட்குறீங்க. மற்றது அங்கே உள்ள லைசன்ஸு, ஹெவி லைசன்ஸ் எல்லாம் கொண்டு வந்து மாற்றி அதுக்கு பிறகு வந்து இங்கே ஒரு ஒரு மாதம் ஒரு கோர்ஸ் ஒன்று செய்யணும். அதுக்குள்ள அதை அதெல்லாம் செய்து அதுக்கு பிறகு தான் நீங்கள் வந்து இங்கே வந்து அந்த பஸ்ஸு இல்லாட்டி வந்து லொரி ஹெவி லைசன்ஸ் ஓட்ட முடியும். நேரடியாக வந்து அங்கே உள்ள லைசன்ஸை கொண்டு வந்து இங்கே ஓட முடியாது. சரியா? அப்போ அதுக்கு வந்து ஒன்று வந்து பிமோன்னு சொல்லி எஃப்ஐஎம்ஓ பிமோன்னு சொல்லி ஒரு எக்ஸாம் ஒன்று செய்யணும் ஒரு மாதத்துக்கு நூற்றி நாற்பது மணித்தியாலம். அது செய்த பிறகு வந்து கார்ட் கலிஃபிகேஷன், கார்ட் கான்டாக்டர் தருவார்கள். எங்களுடைய ஆக்கள் நிறைய பேர் வந்து ஊர் லைசன்ஸ் மாற்றி வச்சிருக்கிறீங்க. அஞ்சு வருஷத்துக்கு ஒருக்கா வந்து உங்களோட லைசன்ஸை வந்து மெடிக்கல் சர்டிஃபிகேட் எடுத்து கொடுத்து ரினியூ பண்ணி கொண்டிருக்கிறீங்க. சரியா? அப்போ அவர்கள் வந்து நேரடியாக அதை அதை வச்சு வேலை செய்ய முடியாது. அவர்களுக்கு தான் இந்த ஒரு மாதம் வந்து நீங்கள் போய் அந்த பிமோன்ற சொல்லி அந்த ஒரு ஃபோமசியம் செய்யணும். அந்த எக்ஸாம் செய்தீங்கன்னு சொன்னால் அதில் ஒரு அறுபது கேள்வி, அந்த அறுபது கேள்வியில் முப்பத்தஞ்சு கேள்வி வந்து நீங்கள் சரியாக செய்துட்டீங்கன்னு சொன்னால் அந்த ஒரு மாதத்துக்குள்ள வந்து அதை நீங்கள் திருப்பி திருப்பி படிக்க அதில் கேள்வியும் பதிலும் இருக்கிறதுனால வந்து சரியாயிரும். கொஞ்சம் பஸ் ஓடி காமிக்கணும். காமிச்சோன்னு சொன்னால் கடைசியில் வந்து அவ்வளோதான், பெருசாக ஒன்றும் இல்லை. ஏன்னு சொன்னால் ஏற்கனவே உங்கள்கிட்ட வந்து ஊர் லைசன்ஸை வந்து இங்கே மாற்றி வச்சிருக்கிறதுனால சரியா. மற்றது நேரடியாக இங்கே மாற்றணும்னு சொன்னால் உங்கள்கிட்ட வந்து கார் லைசன்ஸ் இருக்கணும். கார் லைசன்ஸ் வந்து சில பேர் கேட்டீங்க, மூன்று வருஷம் ஆகணுமா புது லைசன்ஸுக்கு தருவார்களான்னு சொல்லி. என்னோட ரெண்டு மூணு பேர் வேலை செய்யினேன், அவை வந்து கார் லைசன்ஸ் எடுத்து ஆறு மாதம், ஆனால் அதுக்கு பிறகு வந்து பஸ் லைசன்ஸ் எடுத்து இப்போ பஸ் ஓடுறார்கள். அப்போ அது அது ஒரு பிரச்சனை இல்லை. அதே நேரத்தில் வந்து பஸ் லைசன்ஸுக்கு வந்து நீங்கள் ஓரளவு வந்து பாச தேவை தானே. என்ன சொன்னால் நான் ஓடுறது வந்து இந்த அரசாங்க பஸ் தான். ஆனால் வந்து ப்ரைவேட் நிறுவனத்திட்ட இருக்குது, ஆனால் அரசாங்க பஸ் தான் ஓடுறேன். இப்போ இன்றைக்கு நான் ஓட போகிறது வந்து ஸ்கூல் பஸ், ஸ்கூல் பஸ்ஸு பிள்ளைகளை ஏற்றிக்கிட்டு போகிற பஸ்ஸு, அதெல்லாம் அங்கே கொண்டு வந்து விட்டுட்டு தான் இப்போ நான் உங்கள்கிட்ட காய்ச்சி இருக்கிறேன். அப்போ இந்த மாதிரி சூழலில் வந்து நீங்கள் பயப்படுறீங்க, பயப்படாதீங்க, உங்களுக்கு பயம் தேவையில்லை. போலம்புழுவாவோட பதிவு உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா, போலம்புழுவாவில் நீங்கள் ஏற்கனவே சில சில பேர் வந்து சோமாசில் நிற்பீங்க, உங்களுக்கு வந்து விருப்பம் இருக்கும் பஸ் லைசன்ஸ் எடுக்கிறதுக்கு. அப்போ நீங்கள் வந்து போலம்புழுவாவில் கேட்டு அவர்கள் மூலமாக வந்து உங்களோட இடத்துக்கு, உங்களோட நீங்கள் எங்கே இருக்கிறீங்களோ அந்த இடத்துல உள்ள அட்ரஸ் விலாசத்தில் இந்த பொமசியம் புவாலூரன் இருக்குது, அதில் போய் பதிஞ்சு நீங்கள் வந்து ஒரு நாலு மாதம் படிக்கணும். நாலு மாதம் படித்தா தான் நீங்கள் வந்து கார் லைசன்ஸ் வச்சுருந்தா பஸ் லைசன்ஸ் எடுக்க முடியும். அப்போ நாலு மாதத்துல வந்து அவர்கள் வந்து உங்களை வந்து பஸ் ஓட வைக்கிறது, பஸ் சம்மந்தப்பட்ட விடயங்களை வந்து அவங்க வந்து சொல்லி தருவாங்க எல்லாத்தையும். அது சம்மந்தமாக எல்லாம் படித்து போட்டு அப்புறம் கடைசியில் ஒரு எக்ஸாம் இருக்குது, அது எல்லாத்தையும் வந்து நீங்கள் பாஸ் பண்ணி வரும்போது உங்களுக்கு வந்து பிறகு வந்து லைசன்ஸ் தருவார்கள். இந்த லைசன்ஸ் வந்து டிப்ளோம் மாதிரி, ஒரு டிப்ளோம் மாதிரி தருவார்கள். இப்போ இந்த லைசன்ஸு உங்களுக்கு வந்து சில நேரம் வந்து நேஷனாலிட்டி இல்லாத ஆட்கள் வந்து இந்த டிப்ளோம், இந்த பஸ் லைசன்ஸ் எடுத்த பிறகு இந்த டிப்ளோம் இருந்துச்சுன்னு சொன்னால் நீங்கள் வந்து பேயா பே ஒன்று பே ரெண்டு அந்த எக்ஸாம் எல்லாம் எழுத தேவையில்லை, இந்த டிப்ளோமா கொடுத்தாலே போதும் உங்களோட நேஷனாலிட்டி நீங்கள் கேட்கும்போது. அப்போ அந்த அந்த மாதிரி சலுகைகள் இருக்குது. முக்கியமாக வந்து நீங்கள் ஓரளவு ஃப்ரெஞ்சோட வந்தாலும் பிறகு வந்து நீங்கள் படிக்க படிக்க உங்களுக்கு ஃப்ரெஞ்சும் பெறும். அதே நேரத்தில் வந்து இப்போ நிறைய விஷயங்கள் தெரிஞ்சு கொள்வீங்க. இப்போ நான் வந்து இருபத்தஞ்சி வருஷமாக ரெஸ்டாரண்ட்டுக்கெலாம் இருந்தேன் நான். அப்போ எல்லா வேலைகளும் செய்துட்டு வந்தேன். இப்போ ஒரு ஐம்பது வயசு வரைக்கும் வந்து உடம்பு அதுக்கு மேலே ஈடு கொடுக்காது. அப்போ இந்த மாதிரி வே வேலை இடைகளை வந்து கொஞ்சம் பொறுமையாக செய்யலாம்ன்றதுக்காக தான் இதை இதுக்குள்ள வந்து இது மூலமாக இப்போ வந்து உள்ளே வந்திருக்கிறேன். அப்போ இதில் வந்து பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. எங்களுடைய முதல்ல ஆரம்பத்தில் பயமுறுத்தி விட்டார்கள். அதனால் வந்து இந்த விஷயத்தை பற்றி யார்கிட்டையும் சொல்லாமல் நீங்களே முயற்சி செய்து இதுக்கான இதுக்கான தேவைகளை வந்து நீங்கள் பூர்த்தி செய்யலாம். நிறைய பேருக்கு உங்களுக்கு ஆசை இருக்கும், எப்படியாச்சும் இந்த வெளிநாடுல வந்து நாங்கள் வந்து பஸ் ஓடணும்னு சொல்லி, சரியா? அப்போ அதனால தான் இந்த பதிவு. எனக்கு தெரிஞ்ச விஷயம் நான் இதில் வந்து இருக்கிறதுனால வந்து நான் இதை சொல்கிறேன், சரியா? இது வந்து விளம்பரத்துக்காகவோ இல்லாட்டி நான் காசுக்காகவோ செய்யவில்லை. எனக்கு இது இதுக்கும் எதுக்கும் எனக்கு சம்மந்தம் இல்லை. நான் உள்ளே போயிட்டு வந்து இதை இந்த லைசன்ஸ் எடுத்ததுனால இப்படி இருக்குது, பயப்படாதீங்க. நீங்கள் ஆரம்பத்தில் நானும் பயந்து பயந்து தான் உள்ளே போயிட்டு அப்புறம் படிக்க படிக்க அந்த பயமெல்லாம் போய் எப்படியாச்சும் பாஸ் பண்ணணும்னு சொல்லி அதுக்கேற்ற மாதிரி படித்து வந்துட்டேன். சரியா? அப்போ அதனால் வந்து என்னோட நான் அதுக்குள்ள போன போய் எடுத்த அனுபவங்களை வந்து உங்கள்கிட்ட பகிர்ந்து கொள்கிறேன். அப்போ உங்களுக்கு ஒரு ஒரு உற்சாகம் தரும். நீங்கள் தான் முயற்சி செய்யணும். எல்லா எதுவாக இருந்தாலும் நீங்கள் தான் முயற்சி செய்யணும். அது நூறு வீதம் நீங்கள் வந்து முயற்சி எடுத்தீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக அதுக்கான பலன் இருக்குது. அதுக்காக தான் இந்த பதிவு தொடர்ந்து போட்டு கொண்டிருக்கிறேன். அப்போ நீங்கள் அதில் போய் படிக்கல வந்து முதல் போயிட்டு அந்த அட்ரஸ் எடுத்து அவங்க அவர்கள்ட்ட போய் நேரடியாக இது சம்மந்தமாக நீங்கள் கதைக்கும் போது அவர்கள் அதுக்கான என்னென்ன தேவைகள் எப்படி எப்படி செய்யணும்ன்ற எல்லாத்தையும் தெளிவாக உங்களுக்கு சொல்லுவார்கள். நீங்கள் வந்து வேறு யாரோட போயிட்டு செய்யாமல் உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெஞ்சை வச்சு நீங்களே போய் செய்யும் போது தான் உங்களுக்கு அந்த தைரியம் பெறும். நீங்கள் ஒவ்வொரு முறையும் ஆட்களை கூட்டிட்டு போகும்போது அப்புறம் வந்து உங்களுக்கு உங்களுக்கே வந்து ஒரு தன்னம்பிக்கை இல்லாமல் போயிடும். அப்போ அந்த தன்னம்பிக்கை உங்களுக்கு வேணும்னு சொன்னால் அதனால் வந்து நீங்களே போய் உங்களுக்கு தேவையானதை வந்து நீங்கள் தெரிஞ்சு கொள்ளுங்கள். அப்படி உங்களுக்கு அது சம்பந்தமாக ஏதாவது விஷயம் தேவையானு சொன்னால் நான் அதுக்கு அது எப்படி என்னன்னு சொல்லி நான் என்னால் முடிஞ்ச என்னால் முடிஞ்ச விஷயத்தை வந்து உங்கள்கிட்ட வந்து நான் சொல்கிறேன். நீங்கள் என்னோட உள்ள வந்து தொடர்பு கொண்டு கேட்டீங்கன்னு சொன்னால் நான் அதை அதை உங்களுக்கு விளக்கமாக என்னென்ன தேவை எப்படி என்றதை சொல்லித் தருவேன். முதல் நீங்கள் போய் பதியணும். பதிஞ்சு அவர்களெல்லாம் சரின்னு சொன்னால் பிறகு நாலு மாதம் நீங்கள் படிக்கணும். திங்கள்லேருந்து வெள்ளி வரைக்கும் முப்பத்தஞ்சு மணித்தியாலம் கிழமைக்கு ஒரு மூன்றரை மாதம் முடிய அந்த எக்ஸாம் எல்லாம் வச்சு அதில் எக்ஸாம் வந்து டிரைவிங் இருக்குது, கோட் இருக்குது, அப்புறம் வந்து பிளத்தோன்னு சொல்லி பஸ்ஸை ரிவர்ஸில் ஒரு நூற்றம்பது மீட்டருக்கு பின்னால் வளைச்சி வளைச்சி ஓடி காமிச்சு அந்த அதெல்லாம் நீங்கள் போய் போய் செய்ய செய்ய உங்களுக்கு சரியாக வரும். அப்புறம் இந்த பஸ்ஸுக்குள்ளே உள்ள சில கேள்விகள், பஸ்ஸுக்கு வெளியில் உள்ள கேள்விகள், தியரி இருக்கு, ஒரு பன்னெண்டு தியரி இருக்குது. அதை பாடமாக்கினா அதில் ஏதாவது ஒரு தியரியை தான் நீங்கள் சொல்லணும். அப்போ இது எல்லாத்தையும் செய்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கும் ஒரு தன்னம்பிக்கை வரும், ஃப்ரெஞ்சு கொஞ்சம் கூட வரும். இப்போ நான் இருபத்தஞ்சி வருஷமாக ரெஸ்டாரண்ட்டில் வேலை செய்தேன், நான் ஓரளவு தான் ஃப்ரெஞ்சு. இப்போ அதை விட நான் கொஞ்சம் கூடுதலாக வந்து இப்போ மக்கள்கிட்ட மூவ் பண்ணி எல்லாரோடையும் கதைக்கிறதுனால மக்கள்கிட்ட எல்லாம் அவர்களுக்கு தேவையான விஷயங்களை நாங்கள் சொல்கிறதுனால வந்து எங்களுக்கு போக போக அப்புறம் நான் அதுக்குள்ள படிக்கும் போதே எனக்கு வந்து ஃப்ரெஞ்சு கொஞ்சம் கொஞ்சமாக முதல் இருந்த விட கூட கூட தெரிஞ்சு கொள்ளக்கூடியதாக இருந்தது. நிறைய விஷயங்கள் ரெஸ்டாரண்ட்டுக்குள்ள ரெஸ்டாரண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் முதல்ல எனக்கு தெரிஞ்சது. அப்போ இப்போ வந்து எல்லா விஷயங்களும் ஓரளவு வெளி விஷயங்களையும் தெரிஞ்சு கொள்ளக்கூடியதாக இருக்குது. மற்றது இது சம்மந்தமாக நான் பிறகு போடுவேன் தொடர்ந்து. இப்போ இன்றைக்கு ஒரு ஒரு பத்து நிமிஷம் இது சம்மந்தமாக சொல்கிறேன். இது வந்து பார்ட் ஒன். பார்ட் டூவில் வந்து பிறகு என்னென்ன விஷயங்கள் இருக்குது, என்னென்ன சலுகைகள், எப்படி எப்படின்றதையும் வந்து நான் உங்களுக்கு கண்டிப்பாக சொல்லுவேன். சரியா? அப்போ ஒன்று நீங்கள் வந்து உங்களோட முயற்சி, இப்போ என்னட்ட நீங்கள் தொடர்பு கொண்டா கூட திருப்பி வந்து தொடர்பு கொண்டுட்டு பேசாமல் இருக்கக்கூடாது. முயன்று பாருங்கள், கண்டிப்பாக அதுக்கான பலன் இருக்குது. என்ன சொன்னால் நான் அதில் வந்து ஜெயிச்சிருக்கிறேன், எனக்கு கிடைச்சிருக்குது. அதனால் வந்து அந்த பலன் இருக்குது. நீங்களும் முயற்சி செய்து பாருங்க, அதை தான் சொல்ல முடியும். வேறு என்ன, இன்னொரு பதிவில் சந்திப்போம். நான் அடுத்த இது வந்து பார்ட் ஒன், பார்ட் டூ நான் அப்புறம் உங்களுக்கு தெளிவாக போடுறேன். நன்றிங்க, பாய்.